இந்த கன்னியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திற்கு சூரியன் போகின்ற போது எப்போ வரும்? சித்திரை மாதம் முழுக்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏப்ரல் 14லேருந்து மே 14ஆம் தேதி வரைக்கும் சண்டை போட்டுக்கூடாது, படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, வேலையை விட்டுறக்கூடாது. நீங்கள் பேசுகிற பேச்சில் ரொம்ப நிதானம் இருக்குது, ரொம்ப கரெக்டாக பேசுறீங்கன்னு உலகமெல்லாம் பாராட்டுது. வார்த்தைகளினால் நீங்கள் இந்த உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா இது வரைக்கும் பைக் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு கார் வாங்குறேன்ட்டு புறப்பட்டு போவீங்க. இது வரைக்கும் பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, புது வண்டிக்கு போக போறீங்க. இது வரைக்கும் இடத்த மாற்றணும், வீடை மாற்றணும், வீடு வாங்கணும். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு குறிப்பாக என்னை பொறுத்தளவு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு 85% சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 15% பலன்களும் கூட ஒரே ஒரு வேண்டுகோள். கன்னிராசி நேயர்களே, 2025 கன்னிராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வருடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படணும். ரொம்ப டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம், ரொம்ப காலம் வீணாக போச்சு, செய் தொழிலில் பிரமாதமாக ஆகலை, இப்படி என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த இளைஞர் பெருமக்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் மிகச் சிறப்பான தகவல் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. கன்னிராசியில் பிறந்தவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை காப்பியும் அடிக்க மாட்டாங்க, ஒருத்தர் சொல்கிறத கேட்கவும் மாட்டாங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் போகிறது தான் சரி என்று உணர்ந்து கொண்டு வாழக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுகிறவர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்து அமர்கின்றார் மே மாதம் 14ஆம் தேதி. அதற்கு பின்னாடி 2ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பார். இந்த 10ஆம் இடத்திற்கு குரு வருவதே என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர்களுக்கு இடமாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடப்பெயர்ச்சி எல்லாம் ஏற்படும். அதாவது பிரயாணங்கள் நிறைய ஏற்படக்கூடியதை பார்க்கலாம். இப்போ சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு பையனை கம்பெனி சொல்லிவிடும், நீ வாரத்துக்கு 2 நாள் ஜப்பான் போயிட்டு வான்னு சொன்னால் எப்படி இருக்கும், இல்லை அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தான்னு சொன்னால் எப்படி இருக்கும். இப்படிப்பட்ட நிறைய பயணங்கள் ஏற்படும். இந்த பயண அனுபவங்கள் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் எரிச்சலா, என்ன பொழப்பு இது இப்படின்னு ஒரு இடமாற்றத்துக்கு போயிடலாமா, வேற எங்கேயாவது மாறிடலாமா இப்படிங்கிற எண்ணங்கள் வரும். இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் மன உணர்வுக்காக வேண்டியோ கடினமாக வேலை பார்க்குறீங்கிறதுக்காக வேண்டியோ இடத்த மாற்றாதீங்க. எங்கேயாவது போனால் இன்னொரு 10,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும், பரவாயில்லை அப்படின்னா நீங்கள் மாறிக்கலாம். ஏனென்றால் அவர் 2ஆம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருப்பது என்பது பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்பட வேண்டிய நேரம். நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டதெல்லாம் பொன்னாகும், மற்றவர்களெல்லாம் உதவிக்கரம் நீட்டுவார்கள், குடும்பத்திற்குள் மகிழ்ச்சி பிறக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது உட்குடும்ப வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருந்த தகராறுகள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும். யாரென்று தெரியாதவர்களின் உதவிகள் கிடைக்கும். அந்நிய ஜன இன மத மொழி என்று சொல்லக்கூடிய மற்றவர்களின் ஆறுதலான வாழ்க்கை அமைப்புகள் உங்களுக்கு பக்கத்தில் வரும். இப்படி இந்த குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது என்பது தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய மூன்றும் நிறைவு பெறக்கூடிய வாய்ப்பாக அமையும். அப்போ தனம் என்றால் பணபலத்தை நீங்கள் அதிகரிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், எங்கே போனால் கிடைக்கும், என்ன பண்ணால் இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம், இப்படிப்பட்ட தேடுதலுக்கு தகுந்த இடவாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு.
குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் கணவன், மனைவி, பிள்ளைகள், தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, சொந்தம் பந்தம், உற்றார் உறவினர்கள், பெரியப்பா, சித்தப்பா, பிள்ளைங்க, இப்படிங்கிற அனைத்திலும் உங்களுக்கு ஒரு மதிப்பு புகழ் ஏற்பட வேண்டிய கட்டாயங்கள் உண்டு. உங்களை அந்த மற்றவர்களெல்லாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு செயல்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பேர் புகழ் வர ஆரம்பிக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சில் ரொம்ப நிதானம் இருக்குது, ரொம்ப கரெக்டாக பேசுறீங்கன்னு உலகமெல்லாம் பாராட்டுது. வார்த்தைகளினால் நீங்கள் இந்த உலகத்தில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடத்தில் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா பேசி ஜெயிக்கக்கூடிய உத்தியோகங்கள், ஒரு அட்வொகேட்டாக போகிறவங்க, எங்களை மாதிரி ஜோதிடம் சொல்கிறவங்க, இந்த அரசியல்வாதிகள், பேசி வாக்குறுதிகள் கொடுத்து செய்யக்கூடியவங்க, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டு உங்களுடைய வார்த்தை பழிதங்கள் எல்லாம் இந்த பூமிக்கு வரும். இன்னும் சொல்லப்போனால் அந்த 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது துலாம். இந்த துலாம் என்று சொல்லக்கூடியதே துளாராசினாலே சொல்றது உண்டு தொழில். குறிப்பாக தொழில் முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான தொழில் வளர்ச்சிகள் உண்டு. அது மளிகை கடை வச்சிருந்தாலும் கூட நல்லா வளர்ந்துடும். ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சுருந்தா இப்போ நல்லா டர்ன் ஓவர் ஆகும். எதையெல்லாம் சேர்த்துக்கிட்டோமோ அதெல்லாம் இப்போ நல்லா காசு பணத்தை கொண்டாந்து உங்ககிட்ட கொடுக்கும். நிறைவாக பணத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போக முடியுதுங்கிற ஒரு தற்பெருமை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு கண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி நிறைய விதங்களில் இந்த 2ஆம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இதே குரு பகவான் தான் 4ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். வாகனம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் பைக் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு கார் வாங்குறேன்ட்டு புறப்பட்டு போவீங்க. இது வரைக்கும் பழைய வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, புது வண்டிக்கு போக போகிறீங்க. இது வரைக்கும் இடத்த மாற்றணும், வீடை மாற்றணும், வீடு வாங்கணும். கட்டாயமாக உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தத்ரூபமாக அமையும். நிச்சயமாக நீங்கள் கடன் பட்டாவது, இப்போ எல்லாருமே கடன் பட்டு தான் வீடு வாங்குகிறோம், பேங்க்கார் லோன் கொடுக்குறான். அது அவசியமாக நீங்கள் 80 லட்ச ரூபா கேட்டால் அவர் 80 லட்ச ரூபா கொடுக்குறேன்ட்டு வருவான். இதுக்கு முன்னாடி பார்த்தா உங்களுக்கு 80 தேவைப்பட்டால் 50 தான் கொடுப்பேன்னு தர்க்கவாதங்கள் நடந்திருக்கும். இவைகளெல்லாம் மாறி தாராளமாக கடன் கிடைக்கும், வீடு கிடைக்கும், மனை கிடைக்கும், வாகனம் கிடைக்கும். இதன் மூலமாக வரக்கூடிய பெயர், புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து இவைகளெல்லாம் உங்களுக்கு இந்த 2025 பெருசாக வளர்றதை நீங்கள் பார்க்க முடியும். இதில் 6ஆம் இடத்தையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறார். 6ஆம் இடம் என்பது ஒரு மனிதனுடைய உழைப்பு. நியாயமான உழைப்பை நீங்கள் கட்டாயம் போடணும். சோம்பேறியாக இருக்கிறத விட்டுடுங்க, தூங்குறத விட்டுடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிம்மதியாக எந்திரிங்க, வேலைக்கு போங்க. இந்த காலங்காத்தால எந்திரிச்சு பல் தேய்ச்சி மூஞ்ச கழுவி சர்வ் பண்ணி இப்படிப்பட்ட அந்த அமைப்புகளுக்கு உட்பட்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். யாருமே உங்களை பார்த்தா இந்த பையன் பாரு எவ்வளோ நீட்டாக இருக்கிறான், இந்த பொண்ணு பாரு எவ்வளோ லட்சணமாக இருக்குது இப்படின்னு சொல்லுவதற்கு தேவைப்படுகின்ற லட்சணங்களை தயவு செய்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு அது உண்டு. கன்னிராசியில் பிறந்தாலே கன்னின்னு ஏன் வச்சாங்க? கன்னின்னா ஒரு அழகான பெண், ஒரு இளம் பெண், மிக இளம் பெண், அவள் தான் கன்னி. அப்போ ஒரு இளம் பெண் என்று சொல்லக்கூடிய முகஸ்துதியோடு எப்படி இருப்பாளோ அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை நீங்கள் உங்கள் உடற்கூறுகள் ரீதியாக உருவாக்கி கொள்ளுங்கள். மற்றும் இந்த குரு பகவான் இந்த 6ஆம் இடத்தை பார்ப்பது எதிரிகளால், நோய்களால், கடன்களால், சட்ட வழக்கு துன்பங்களால், தரித்திரங்கள், ஆபத்துகள், ஆக்சிடென்ட், பெட் ரிட்டன், நோய்கள், நொடிகள், நொம்பலங்கள் எதிலுமே மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. தாராளமாக நல்ல நினைவோடு நல்ல வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படிங்கிற உண்மைகள் வெளிப்படும். இன்னும் சொல்லப்போனால் 2ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால 10ஆம் இடத்துல குரு வந்தால் கூட கல்யாணம் ஆகுமான்னு கேட்டால் குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு தான் சொல்லப்பட்டது. அப்போ எந்தெந்த விதத்தில் நாம் எந்தெந்த இடங்களுக்கு சென்று வாழ்ந்து காட்டி பெருமைப்பட்டு கொள்ள வேண்டுமோ, சுகம் பெற்று கொள்ள வேண்டுமோ, அது எல்லாம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வைகளினால் நிறைய பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் இந்த 2025 குடும்ப சகிதமாக ரோட்டில் சுற்றி வர்றதை நாங்கள் பார்க்கலாம். கோயில் குளங்களுக்கு போகிறது, பூர்வீக கோயில்களுக்கு போகிறது, பூர்வீகத்தில் போய் டச் பண்ணுறது, பெரியவங்களை பார்க்கறது, ஆசிகள் பெறுவது, ஆன்மீகவாதிகளை சென்று சந்தித்து ஆசிகள் பெற்றுக்கொண்டு வருவது, இப்படிப்பட்ட நல்ல தகவலெல்லாம் இந்த 2025 கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்னதான் 7ஆம் இடத்துல போய் சனி அமர்ந்திருந்தாலும் கூட பயம் கொள்ள தேவையில்லை. கண்டக சனி என்று சொல்லுவார்கள். அவர் 5ஆம் பாவாதிபதியாக இருக்கின்ற காரணத்தால் 5 9ஆம் இடத்தோன் அசுபன் சுபன் யாராயினும் மிஞ்சும் சுபபலன் செய்யும் என்ற விதிகளின்படி இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த விதத்திலும் துன்பம் கொடுக்க மாட்டார். மாறாக ஒரு சின்ன சின்ன விஷயங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இந்த நெஞ்செரிச்சல் வர்றது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, வயிற்றுக்கோளாறுகள் வர்றது, இதற்கு இடமில்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சில பேருக்கு நாக்கில் புண்ணு, உதட்டில் புண்ணு, வாயில புண்ணு, அலர்ஜி வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் வரும். நீங்கள் என்ன சாப்பிட்டா பிடிக்கல, என்ன சாப்பிட்டா ஒத்து வருது, இதை நீங்கள் உடற்கூறுகள் கண்டுபிடிச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த 7ஆம் பார்வையாக சனி பகவான் சந்திரனை பார்த்து கொண்டிருக்கிறதுனால பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம், தலையில் பொடுகு வர்றது, அரிப்பு வர்றதெல்லாம் நடக்கும். ஸோ இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் வந்த காரணத்தினால நல்லா குளிக்கணும், நின்று குளிக்கணும். ஆற்றுல குளத்துல அந்த காலத்துல எல்லாம் ஆற்றுல குளத்துல குளித்தாங்க, ரொம்ப நேரம் குளித்தோம். இப்போ தண்ணியவே அளந்து பார்த்து வாழ வேண்டிய காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் நல்லபடியாக சுத்தபத்தமோடு இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த வியாதிகளிலிருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிறைய கன்னிராசி பிள்ளைகள் பெற்றோரை விட்டு விலக வேண்டிய கட்டாயங்கள் வரும். அது ஒரே தொழிலில் இருந்தாலும் கூட, அப்பா நீங்கள் இந்த தொழிலை பார்த்துக்கோங்க, நான் இதை பார்த்துக்கிறேன், இனிமேல் இந்த பக்கம் வராதிங்க, இப்படி சொல்லிக்கொண்டு அவர்கள் தன் தொழிலை கவனிக்கப்படுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். காரணம், சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். 9ஆம் இடம் என்பது அப்பா, 9ஆம் இடம் என்பது பெற்றோர், முன்னோர்கள். அப்போ பரம்பரை தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவங்க, இயற்கை தொழில் செய்யக்கூடியவங்க, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இப்படிப்பட்ட தொழில் பண்ணக்கூடியவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக தொழில் ஓடுது அப்படிங்கிறத நீங்கள் கண்காணிக்க முடியும். இதே சனி பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். பெற்ற தாயின் உடல்நிலைகளில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். வாகனங்களை ஓட்டுகிற போது ஆனந்தமாக செல்லுங்கள், அடுத்தவர்களுக்கு ஆபத்தில்லாமல் ஓட்டிச் செல்ல வேண்டியது கட்டாயம். சட்டத்திற்கு உட்பட்ட விதிகளை மதித்து நடத்து வாகனங்களை ஓட்டணுங்கிறது கட்டாயம். சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு இடுப்பில் வலிக்குது, முதுகில் வலிக்குது, இப்படிங்கிற வலிகள் வரும். நீங்கள் அதையும் ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து பார்த்துக்கணும். சின்ன சின்ன வியாதிகள் இது மருந்துக்கு கட்டுப்படும், மருந்துக்கு கட்டுப்படாத வியாதிகள் வர வாய்ப்புகள் இல்லை. இருந்த வியாதிகளும் கூட தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட சகல சம்பத்துக்களும் இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த 2025 பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் இப்பொழுது 6ஆம் இடத்திற்கு வருகிறார். ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் விட்டு விலகி 12ஆம் இடத்திற்கு போகிறார். இது மாதிரி ஒரு அற்புதம் இன்னொரு வாட்டி கிடைக்குமா?
6/12 ராகு கேது அமர்வது என்பது எவ்வளோ பெரிய ஒரு உன்னதமான விஷயம். எதிரிகள் இல்லை, நோய்கள் இல்லை, கடன்கள் இல்லை, சட்ட வழக்கு துன்பங்கள், கெட்ட பெயர் இல்லை. நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரியாக தானே போகிறோம், நீங்கள் தான் உங்களுக்கு ஜட்ஜு, நீங்கள் தான் உங்களுக்கு லீடர், நீங்கள் தான் உங்களை பார்த்துக்கணும். இப்படிங்கிற விதத்தில் இந்த ராகு கேதுகளுடைய பெயர்ச்சி என்பது உங்களுக்கு அற்புதமான நிகழ்வை நடத்தி காட்டும். இந்த ராகு கேதுகள் கூட 18 May 2025 இடப்பெயர்ச்சி ஆவாங்க. அதிலிருந்து ஒரு 7 மாதங்களுக்கு இந்த ராகு கேது ரெண்டு பேரும் கன்னியில் பிறந்தவர்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்த காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஊர் விட்டு போகிறது, டூர் போகிறது, வெளிநாட்டுக்கு டூர் போகிறது, பெரிய ஏரிகளில் குளிக்கிறது, காஷ்மீருக்கு போனேன், கங்கையில் குளித்தேன், அங்கே போனேன், இங்கே போனேன், இப்படிப்பட்ட அனுபவ பயணங்கள், பக்தி பயணங்கள் இதெல்லாம் கூட இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் அற்புதமாக கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருப்பதை பார்க்கலாம். இந்த கன்னியில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திற்கு சூரியன் போகின்ற போது எப்போ வரும்? சித்திரை மாதம் முழுக்க நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 14லேருந்து மே 14ஆம் தேதி வரைக்கும் சண்டை போட்டுக்கூடாது, படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, வேலையை விட்டுறக்கூடாது, யாருன்னு தெரியாதவங்ககிட்ட ரகசியம் பேசக்கூடாது, தேவைப்பட்ட இடங்களுக்கு தான் போகணும், தேவையில்லாமல் அங்கங்கே போய் கூத்தாடி கும்மாளம் போடுறதை விட்டுடணும். இப்படிப்பட்ட நியதிகளை கடைபிடிக்க வேண்டியது கட்டாயம். அப்போ வருடத்தின் 4வது மாதமாக இருக்கக்கூடிய ஏப்ரல் 14 to May 14 பார்த்தா சூரியன் வந்து சித்திரை மாசத்தில் இருப்பார். அவர் 12ஆம் பாவாதிபதி, விரயத்தை கொடுக்கக்கூடியவர், மேலே போய் உட்கார்ந்து உச்சத்தில் இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பேர்கெடுதல், இப்படிப்பட்ட வாய்ப்புகள் வரும். இது ஒரு மாதம், இதை சமாளிப்பது எளிதும் கூட. குறிப்பாக என்னை பொறுத்தளவு இந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு 85% சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். மீதி இருக்கக்கூடிய 15% பலன்களும் கூட ஒரே ஒரு வேண்டுகோள், ஸ்ரீரங்கநாதரை போய் பாருங்க, இல்லை திருப்பதிக்கு போங்க, நீங்கள் மொட்டை போடுற வேண்டுதல் இருந்தால் முடிச்சிருங்க. இப்படிப்பட்ட வேண்டுதல்களை பார்த்து செல்லுகின்ற போது அந்த பேரருள் ஆசி என்பது 2025க்கு மிக்க துணையாக உங்களை வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை.